அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கி உயர்நிலை அடைய தினம் ஓத வேண்டிய திருப்பதிகம் திருஞான சம்பந்தர் இரண்டாம் திருமுறையில் அருளியது. திருக்கருப்பறியலூர் என்ற திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் இறைவன் குற்றம் பொறுத்த நாதேஸ்வரர், அம்பாள் கோல்வளை அம்மை. தினம்தோறும் இப்பதிகத்தை ஓதுவதால் குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். பண் இந்தளம் பதிகம். சுற்றமுடு பற்றவை துயக்கர் அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடுமடியார்கள் மற்றவரை வானவர்தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதமுடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினொடு போதுமலர் கொண்டு புனைகின்ற நாதன் என நள்ளிருள் முன்னாடு குழைத்தாலும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகம் அது ஆய நிறுத்தனவன் நீதியவன் நித்த நெறியாய விருத்தனவன் வேதம் என அங்கம் அவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே. நலம் தரு புனல் புகழி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுளே. பலம் தரு தமிழ் கிழவி பத்துமிவை கற்று வளம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே. வளம் தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். குழந்தைகளுக்கு தினம்தோறும் அருளாளர்கள் அருளிய பதிகங்களை பாடுவதற்கு கற்றுக் கொடுத்து நல்வழியில் அவர்களை கொண்டு வந்தால் கல்வி அறிவில் சிறந்து விளங்குவார்கள் என்பது உறுதி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.